GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தான். போன பகுதியில் ஒரு கிராம முன்சிப் கிருஷ்ணமூர்த்தி, அவருக்கு கையில் சிரங்கு இருந்தது. அதனால ரொம்ப அவஸ்தைப்பட்டார். அதை எப்படி வித்தியாசமான முறையில் சேஷாத்ரி சுவாமிகள் அந்த வியாதியை போக்கினார்ன்றதை பார்ப்போம்னு சொல்லி முடிச்சிருந்தோம். இந்த கிருஷ்ணமூர்த்தி மதுராந்தகத்தை சேர்ந்தவர். கிராம முன்சிப்பா, அந்த மதுராந்தகத்தை ஒட்டி உள்ள கிராமத்தில் ஒரு முன்சிப்பா இருந்தவர். அவர் பள்ளி பருவத்திலேயே சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி அவருடைய பள்ளி நண்பர் மூலியமா நிறையவே அவர் கேள்விப்பட்டிருந்தார். அதனால சேஷாத்ரி சுவாமியை பார்க்கணும்னு ரொம்ப அதீத ஆவல். ஆனால் அவர் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவர் கிராம முன்சிப்பான பிறகு ஒரு 10 வருஷம் இந்த சிரங்கு நோய் அவரை பிடிச்சிருச்சு. இந்த சிரங்கு நோய் அடிக்கடி வரும் கையில. இந்த கை இருந்தும் இந்த கை இல்லாதவங்க போல செயல்பட வேண்டிய ஒரு நிலைமை வரும். அதனால பிறர் கையே எதிர்பார்த்தே இருப்பார். ஏன்னா அந்த சிரங்கு கையோட எடுத்து சாப்பிட முடியாது, அந்த சிரங்கு கையோட நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது, மற்றவங்களுக்கும் அசூயா தெரியும் இல்லையா அது. அதனால ரொம்ப ரொம்ப அவசப்பட்டார். ஒரு 10 வருஷ காலம் போராட்டம், மாசக்கணக்கில் அந்த நோய் இருக்கும். திடீர்னு ஒரு 10 நாள் மறைஞ்சதுன்னா மறுபடியும் மாசக்கணக்கில் இருக்கும். சிறு வயதுல சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தோமே, பள்ளி நண்பன் கூட சொல்லியிருக்கானே, சரி அவரை போய் பார்ப்போம்னு திருவண்ணாமலை கிளம்பி வந்துட்டார். திருவண்ணாமலைக்கு கிளம்பி வந்து சரி ஒரு காஃபி பலகாரம் சாப்பிட்டு போவோன்ட்டு ஒரு டிஃபன் கடையில் நுழைஞ்சு உள்ளே ஒரு டிஃபன் சாப்பிட்டு காஃபியை ஆர்டர் பண்ணார். காஃபி சூடாக வச்சாங்க. அந்த வச்ச நேரத்தில் அந்த கடைக்குள்ளார ஒருத்தர் நுழையிறார். நுழைஞ்சு காஃபியா நல்லா இருக்கே அப்படின்ட்டு அந்த காஃபியை வேகமாக எடுத்து ஒரு ஆத்த ஆரம்பிக்கிறார். காஃபி ஆத்துறதை என்னடா ஒரு மனுஷன் நம்ம கிட்ட சம்பந்தம் இல்லாமல் காஃபி ஆத்திட்டு இருக்காரு அப்படின்னு இவருக்கு கோபம் வருது. அவர் காஃபி ஆத்திக்கிட்டே ஒரு வாய் வேற குடிக்கிறார். குடிச்சிட்டு மறுபடியும் ஆத்துறாரு. இவருக்கு கோபம் வந்துருச்சு, எதையாவது சொல்லிடலாமான்னு ஒரு கோபம் வந்துருச்சு. நல்ல வேலையா அவர் எதுவும் சொல்லலை. கோபத்தோட அவரை பார்த்துட்டு இருந்தார ஒழிய எதுவும் சொல்லலை. அப்போ கையெல்லாம் பாவம் சரங்கா இருக்குல்ல, தான் மடியில இருந்து ஒரு குங்கும பொட்டத்தை எடுத்து டேபிள்ல போட்டு காலையில எடுத்து பூசு அப்படின்ட்டு போயிட்டார். அந்தவர் வேற யாரும் இல்லை, சேஷாத்ரி சுவாமிகள் தான். பாவம் இவருக்கு தெரியாது இல்லையா. அந்த கடைக்காரங்க அதுக்கப்புறம், ஐயோ இது யாருக்கும் கிடைக்காத பாக்கியங்க, உங்க காஃபியை எடுத்து அவர் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு ஆத்தி உங்களுக்கு வச்சுட்டு போயிருக்காரு குடிக்கிறதுக்கு. பாவம் உங்க கையெல்லாம் சிறங்கா இருக்குல்ல, அது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆத்த கூட முடியாதுல்ல சரியா எடுத்து அப்படின்னு உங்களுக்காக ஆத்தியெல்லாம் வச்சுட்டு போயிருக்காருன்னு ஒரு ரொம்ப ஃபீல் பண்ணார். சேஷாத்ரி சுவாமியா வந்தது, ஐயோ நம்ம ஒரு வாய் கூட சரியா கூட குடிக்கலையே அவரு, நம்ம இன்னொரு வாய் குடிக்க சொல்லியிருக்கலாமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த காஃபியை குடிச்சிட்டு தேடுறாரு சேஷாத்ரி சுவாமி, எங்கேயுமே பிடிக்க முடியல. சேஷாத்ரி சுவாமி பார்க்கவே முடியல. அந்த ஒரு தரிசனம் தான். அடுத்த நாள் காலையில அவருக்கு எடுத்த குங்குமத்தை எடுத்து 2 கை மேலையும் இந்த சிரங்கு இருந்த இடத்துல எல்லாம் பூசிக்கிறார். அன்னைக்கு இரவே வந்து அந்த சிரங்கெல்லாம் உலர ஆரம்பிச்சிருச்சு, காஞ்சி போக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாள் பார்த்தா எல்லாம் அந்த காஞ்சி சிரங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உதிர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான், அவருடைய நோயே விலகிருச்சு. நீங்க எந்த மருத்துவத்துல சேர்ப்பீங்க? சேஷாத்ரி சுவாமியை பார்த்தாலே தெரியும், ரொம்ப அற்புதமா பெரிய விபூதி பட்ட ஒரு பெரிய குங்கும பொட்டு அதோட தான் காட்சி கொடுப்பாரு. அதுதான் அவருக்கு பிடிக்கும். அந்த அம்பாளுடைய குங்குமம் மூலியமாவே தன்னுடைய ஆசீர்வாதத்தை அதுல கலந்து ஒரு பக்தனுடைய சிரங்க தீர்த்தவர். ஆனாலும் அதுக்கப்புறம் அந்த வியாதி அவர் வரல. சரி, குங்குமத்தினால மட்டுமா, திருநீர்னாலையும் அப்படிதான் ஆச்சு. டிவி சுப்பிரமணிய ஐயர்னு ஒருத்தர் 1918ஆம் ஆண்டு அவருக்கு குழந்தை பிறகுது. அவரோட மனைவி வந்து குழந்தை பிரசவத்துக்கு பிறகு அவங்களுடைய மனைவிக்கு வந்து மார்புல வந்து வீக்கம் கட்டுடுது. மார்பு வீங்கி வலியால துடிக்கிறாங்க. அது என்ன மருந்து கொடுத்தாலும் சரியாகல. அப்போ வந்து அவர் சேஷாத்ரி சுவாமி கிட்ட ஓடி போய் இது மாதிரி பால் கட்டி இருக்கா, அது வீக்கமா, எனக்கு எதுவுமே தெரியல, அது வந்து நீங்க ரொம்ப வலியால துடிக்கிறா, நீங்க வந்து ஏதாவது செய்யுங்க சுவாமி அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு விபூதி எடுத்து அவர் கையில கொடுத்து, வீக்கம் கண்ட இடத்துல இதை பூசு, ஓ சரியாயிடும். வீக்கம் கண்ட இடத்துல போய் இவர் அந்த விபூதியை பூசியிருக்காரு. பூசின உடனே அந்த வீக்கமெல்லாம் வடிஞ்சு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. பிரம்மராட்சசம் பிடிச்ச ஒரு பெண்ணை வந்து ஒரு குணப்படுத்தினார் வெறும் மஞ்சளை வச்சு. அது என்னன்னு நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.